நிழல்களைக் கடந்த ஒளி. வெற்றி நகரம். இயற்கையின் அழகோடு அமைந்த ஒரு சிறிய கிராமம். அங்கேயே பிறந்து வளர்ந்தவன் கிருஷ்ணா. விவசாயம், ஆறு, பசுமை இவையே அவனின் உலகம். ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு அச்சுறுத்தல் கிராமத்தின் மீது விழுந்தது. அருகிலிருந்த அணையில் நீர் அதிகரித்ததால் கடும் மழையால் அணை திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. கிராமமே வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம். அரசு அதிகாரிகள், மக்கள் அனைவரும் வெளியேற ஆரம்பித்தனர். ஆனால் கிருஷ்ணா மட்டும் கிராமத்தை விட்டு செல்ல மறுத்தான். அவனுக்கு இது மண்ணின் மீது இருந்த உணர்வு. இந்த மண்ணை விட்டு நான் எங்கே போவேன் என அவன் தீர்மானித்தான். வெள்ளம் வந்தது. மழை கொட்டித் தீர்ந்தது. ஆறு ஆக்கிரமித்தது. கிராமத்திலிருந்த சில முதியவர்கள், குழந்தைகள், சில வீடுகளை விட்டு செல்ல முடியாதவர்கள் மட்டுமே மீதமிருந்தனர். கிருஷ்ணா அவர்களுக்கு உணவு, பாதுகாப்பு ஏற்படுத்த விரும்பினான். வெள்ள நீர் உயர்ந்தபோது கிராமத்திற்குள் தீவிரமான சிக்கல்கள் உருவாகின. வயல்களில் தண்ணீர் நுழைந்தது. வீடுகள் இடிந்து விழுந்தன. சிலரை வெள்ளம் அடித்துச் செல்லும் தருணத்தில் கிருஷ்ணா தன்னைத்தானே மறந்து அவர்களைக் காப்பாற்ற முயன்றான். கிராமத்திற்குள் கடுமையான வெள்ளம் புகுந்தது. வீடுகள் இடிந்தன. சிலர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டனர். கிருஷ்ணா தன்னைத்தானே மறந்து மூழ்கியவர்களை மீட்டான். அருகிலிருந்த கோயில் உயர்ந்த இடத்தில் இருந்ததால் அனைவரையும் அங்கேயே சேர்த்தான். பசி கொடுக்கும் குழந்தைகளுக்காக வெள்ள நீரின் நடுவே சென்று உணவுப் பொட்டலங்களை தேடினான். ஒரு வழியாக அவன் ஒரு இடத்தில் தங்கியிருந்த மீனவர் குடும்பத்தை கண்டுபிடித்தான். அவர்கள் கடலில் செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். கிருஷ்ணா நீந்தி சென்று அவர்களை மீட்டுக் கொண்டு வந்தான். தன்னுடன் இருக்கும் மக்கள் மனவருத்தத்துடன் இருந்தனர். நாம் எப்படி பிழைப்போம் என்ற அச்சம் அவர்கள் கண்களில் தெரிந்தது. ஆனால் கிருஷ்ணா மட்டும்தான் நம்பிக்கையுடன் இருந்தான். நாம் ஒன்றாக இருந்தால் எதையும் கடந்து போகலாம் என்ற அவனது வார்த்தைகள் அனைவருக்கும் உற்சாகம் அளித்தன. வெள்ள நீர் குறையத் தொடங்கியது. ஆனாலும் இன்னும் சில இடங்களில் நீர் நீங்கவில்லை. கிருஷ்ணா தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அருகிலிருந்த காட்டிலிருந்து மரக்கட்டைகளை கொண்டு வந்தான். அவற்றை கட்டியொரு சிறிய தோணியாக மாற்றினான். அந்த கூர்மையான சிந்தனையின் மூலம் பலரை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றான். தண்ணீர் முழுவதுமாக வற்றியதும் கிராம மக்கள் திரும்பத் தொடங்கினர். அவர்கள் கண்டதும் கிருஷ்ணாவின் துணிவால், தன்னம்பிக்கையால் கிராமம் வாழ்வுடன் இருந்தது.
அரசு அதிகாரிகள், கிராம தலைவர்கள், சுற்றுப்புற கிராமத்தினர் அனைவரும் அவனை பாராட்டினர். கிருஷ்ணா தனது கிராமத்தை மீட்டான். அவனது மனவலிமை சாதாரணமான கிராமத்து மனிதனை வீரராக மாற்றியது. வாழ்க்கையில் விடாமல் போராடுபவனே வெல்லும். இந்த அனுபவம் கிருஷ்ணாவை மட்டுமல்ல, கிராமத்தை தனியே தனி ஓர் உயிராக மாற்றியது. மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்தார்கள். நம்பிக்கை, உறுதி, ஒன்றிணைப்பு இதுவே வெற்றி நகரத்தின் மீட்டெடுத்த புகழ். இது ஒரு கிராமத்து இளைஞனின் வெற்றி கதை மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்கும் சொல்லும் ஒரு பாடம். இயற்கையை எதிர்கொள்ளும் துணிவு இருந்தால் எந்த பேரழிவையும் தகர்க்கலாம்.